அம்மா ராரோ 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 ராரோ, தாயே அம்மா ராரோ, அம்மா ராரி ரோ ராரி ரோ ராரி ரோ ராரி ரோ ராரோ, அம்மம்மா ராரோ. நீங்க யாராயிலும் நீங்க மாறி மகத்துவம் கண்டீரோ, தாயாள கண்டீரோ.
வசுதேவருக்கும் தேவகிக்கும் சிரேஷ்ட புத்திரனாக விளங்கக்கூடிய ஹரிகிருஷ்ணன் என்று தெரிந்து கொள்.
தேவகி ஆமாம் வரக்கூடிய பகவானே நீதானா?
ஆமா,
பகவான்டா, ஆமாண்டா, ஆமாண்டா, ராமன் எத்தனை ராமன் ராமன் எத்தனை ராமன்
அதை விடவும் நான் என்ன அவதாரம் எடுத்தேன் தெரிய வருமா?
சொன்னதான் தெரியும்.
இப்ப தெரிவிக்கின்றேன். இந்த சூரத் வேதம் திருடி சென்ற சூரத் சோமகன் தன்னை வேதம் திருடி சென்ற மாதவா, உன் பிரம்மதேவனானவன் தன் என்ற கர்வம் கொண்டு ஆமா நமக்கு நிகர் இவ்வுலகில் யாரும் இல்லை என்று ஆணவத்தோடு இருந்தார்.
பகவானே, பிரம்மதேவன் ஆணவம் கொண்டிருந்தார். ஆமாம், ஆணவம் இருந்தார்.
அன்னவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய காதினமாகத்தானே திண்டவர்களை விட்டு குழாவை விட்டு இழுத்திருந்தேன்.
ஆணவத்தை அடக்க வேண்டி ஆமாம் விட்டு அதான் அற்புதம்.
அதிலே இரு சூரர்கள் பிறந்தார்கள். அந்த சூரர்கள் பிறந்து வந்து சுவாமி என்னை எதற்காக பிறக்க செய்தீர்கள் என்று கேட்டார்கள்.
ஆமா, திறந்து வந்து கேட்டார்கள்.
நானோ சோமன் சோமகாசுரனே, நீங்கள் இருவரும் சத்தியலோகம் சென்று பிரம்மதேவனிடத்தில் 4 வேதங்கள் இருக்கின்றன.
ஆமா, சோபூர். ஆமா. சென்று அடித்து பிடிக்குவாங்க
அந்த 4 வேதங்களையும் அடித்து பிடுங்குவார்கள் என்று தெரிவித்தேன்.
தெரிவித்தீர்கள்.
அன்னவர்களோ சென்று பிரம்மதேவனை அடியடி என்று அடித்து எண்ணிட வராமல் திருப்பாற்கடலிலே 7 பலிபீடம், 7 கடலுக்கு அப்பால் பலிபீடம் அமைத்து சிறு ராயாகத்தான் அவதாரம் எடுத்து அவர்கள் அங்கே காவல் புரிந்து வந்தனர்.
ஆமா. போய் ஆமா
இல்லை, கெட்டிக்கார வேஷம் போடுறேன்னு எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும்ல.
அதை அறிந்த நான் என்னடா நம்ம அனுப்பி நம்மிடம் வராமல் அங்கே சென்று விட்டார்கள் என்று வேதத்தை கொண்டு வராமல் அங்கே சென்று விட்டார்கள் என்று நான் என்ன மச்சம் என்று சொல்லக்கூடிய
அதுதான் எடுத்து சொல்ல முடியாது. அடுத்த அவதாரத்தை என்ன சொல்லுவாங்க? அதுதான் எடுத்து பதில் சொல்லி ஆகணும்.
ஆமா.
சேர் கண்டையாக அவதாரம் எடுத்து அங்கு சென்று அன்னவர்களை மார்பை பிளந்தெறிந்தேன்.
எடுத்து சென்று மாலை பிளந்தீர்கள்.
அதற்காகத்தான் மச்ச அவதாரம் எடுத்தேன்.
ஆமா. மற்ற அவதாரத்தீர்கள்.
அதை விடவும்
ஆமா. என்ன அவதாரத்தீங்க?
ஆதியில் தேவரெல்லாம் அமர்தம் போது
கலைஞரோட உங்களை பெருமைங்க. இப்பெல்லாம் கலைஞரோட உங்களும் பெருமைங்க. இப்போ நாடகம் சினிமாங்கிறீங்களே, அவங்களோட கலைஞர், நீங்க
தேவரெல்லாம்
ஆமா.
கலைஞர் தான், அவங்களும் கலைஞர் தான்.
ஒன்று கூடி அமிர்தம் கடையும் போது
ஆனால் அவங்களோட பெருமை உங்களுக்கு தான்
ஆமா.
விநாயகர் பெருமானை நினையாமல் அமிர்தம் கடைந்தபடியினால்
அதிகமாக இருக்குது.
வந்தபடியால்
விநாயகர் பெருமானுக்கு கோபம் பிரவேசித்து அந்த மந்திரகிரி மலையில் மத்தென்று சொல்லக்கூடிய மந்திரகிரி மலையில் மீது ஏறி அமர்ந்து சிறு காக்கையாக அவதாரம் எடுத்து அங்கே உயரே சென்று உட்கார்ந்ததும் அந்த காளிப்பாறையானது சாய தொடங்கியது.
பிரவேசித்து ஆமா எடுத்து உட்கார்ந்து ஆரம்பித்தது.
அந்த காளிப்பாறையை சாய்ந்தால் அமிர்தம் கடலிலே கலந்துவிடும் என்று நான் கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமையாக அவதாரம் எடுத்து
ஆமா. கடலை கொட்டி வீணா போயிடும். ஆமா. ஆமா எடுத்து
ஏன் உட்கார்ந்த
எனது முது ஓட்டை கொடுத்து தாங்கினேன்.
ஓட்டை கொடுத்து தாங்கினீங்க.
தூக்கம் வருதா? இப்படி திரும்பி பாருங்களா,
அதுக்காகத்தான் கூர்ம அவதாரம் என்று சொல்லக்கூடிய ஆமையாக அவதாரம் எடுத்தேன்.
ஆமா. ஆமா. ஆமா அவதாரத்தீங்க.
ஆமா,
சரிதான்.
பிடிக்கலங்கிறியா?
அதனுடன்
நான் சொல்லி பார்த்துட்டா இந்த வேஷம் முடிட்டேன்.
அப்ப என்ன
அன்று காசிவருக்கு அன்று காசிவருக்கு
இங்கே போட இந்த வேஷம் தலை கட்டுறா பாரு அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு வந்துட்டா. அப்புறம் என்ன பண்ண முடியும்? மக்களுக்கு தேவை இதுதான்
அப்படியே வீடியோ எடுத்துட்டே இருக்கீங்க.
வேஷம் போட்டு தான் இருப்பேன். அவன் முடிவு வேண்டாம்.
காசி மகாராஜனோ வெகு காலமாக பிள்ளை இல்லாமல் வேண்டி தவம் இருக்க அன்னவருடைய தவத்திற்கு மெச்சி நானே பௌத்த அவதாரம்.
ஆமா. இல்லை இல்லாமல் அவருக்கு வச்சு ஆமா.
அதற்காகத்தான்
அதெல்லாம்
வல்ல இரணியனை கொண்ட நரசிம்மமாய், வல்ல இரணியனை கொண்ட நரசிம்மமாய்
திருநெல்ல என்ன தெரியலையா?
மாதவா,
சொல்லுங்க.
என்ன
என்ன ஆச்சுதான்?
இரண்யாக்கிதன் என்று இரு அரக்கர்கள் இருந்தார்கள்.
ஆமா. ஆமா.
இரண்யாக்கிதன் என்றவன் அவனுடைய பராக்கிரமத்தால் உலகையே பாயாக சுருட்டி கொண்டு பாதாளம் சென்று விட்டான்.
ஆமா. உலகத்தை தானே சொல்லுகிறார்.
பாதாளம் சென்று விட்டான்.
சென்று விட்டார்.
அதை அறிந்த நான் வராகம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை பன்றியாக அவதாரம் எடுத்து அந்த பாயாக
ஆமா. பன்றியாளர் எடுத்து எடுத்து
போனுங்க
சுருட்டி கொண்டு போன உலகத்தை விரித்து வைத்துக் கொண்டே வந்தேன்.
ஆமா. சரிதான்.
அப்பொழுது அந்த இரண்யாக்கிதன் தென்பட்டான்.
ஆமா.
அவருடைய மார்பை என் கூர்மையினால்
பிறந்தீர்கள்.
போனை எங்கிட்ட எடுத்துட்டு போனியா?
பிளந்திருந்தேன்.
ஆமா.
அதற்காக வாமன
சரி,
வரம் வராக.
வராக அவதாரம் இரணியன் கொள்வதற்காக
ஆமா
நீலாவதி வயிற்றில் எனது சக்கரத்தாழ்வாரை
ஆமா ஆமா
கீழே உட்காரு.
பிரகலாதனாக பிறக்க செய்து கர்ப்பத்திலேயே அரி அரி என்னும் நாமதேயத்தை உபதேசித்து பிறக்க செய்து அதை பிரகலாதனுக்கோ
செய்து. ஆமா அரியமா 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 சொல்லிட்டு. ஆமா ஆமா
இந்த
5 வயது அப்படினால் பாடசாலையில் சேர்த்தார்கள்.
ஆன உடனே சென்றார்கள். ஆமா ஆமா சுக்கராச்சாரியார் தெரிவித்தார்.
அப்பொழுது பாடம் கற்பிக்கும் பொழுது அவனோ இரணியனமா என்பான், இவனோட அரிநமா என்பான்.
ஆமா ஆமா என்பா சுக்கராச்சாரிய கோபம் பிரவேசித்து முடியாது, பெற்றுக்கொள்.
அவனுக்கோ கோபம், அவனால் என்னால் உனது மகனுக்கு கல்வி போதிக்க என்னால் முடியாது, இந்தா உன் மகனை பிடித்துக் கொள் அப்படி என்று இரணியனிடத்தில் கொண்டு விட்டார்.
ஆமா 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 ஆ
இரணியனோ தந்தை நான் சொல்கின்றேன், இரணியனமோ என்று ஒரு முறை சொல். ஆனால் பிரகலாதனோ தந்தையே நர மனிதர்களை சொல்ல மாட்டேன், எனது அரி என்று சொல்லக்கூடிய நாராயணமூர்த்தியை தவிர வேறு யாரும் என்னுடைய நாமதேயத்தால் நாவினால் உரைக்க மாட்டேன் சொன்னார்.
ஆமா ஆ மாட்டேன். அருணாமலை. ஆமா ஆ அருணாமலை சொல்லுவேன். ஆமா ஆ குத்துறியா?
அப்படி என்றால்
நீ வந்து குத்து, அப்புறம் பாத்துக்கலாம். அப்புறம் ஆ ஒரு வரைக்கும் குத்து.
குத்து, எத்தனை பேர் தான் குத்துவீங்க? குத்துங்க இல்லாமா மாமா எல்லாம் தாங்குவார். குத்து.
ஆ
அப்ப நெஞ்சில் தான் குத்த முடியும்.
ஆ ஆ ஆ
பிரகலாதா, நானோ உனது தந்தை, என்னுடைய நாமதேயத்தை தெரிவிக்காமல் அரி அரி என்று சொல்கின்றாயே, அந்த அரியானவன் எங்க இருக்கின்றான்?
தெரிவிக்காமல் சொல்கின்றாயே, எங்கே இருக்கிற காடு பார்க்கலாம்.
ஆமா, அப்படி சொல்ல கேட்ட மாத்திரத்தில் பிரகலாதனோ தந்தையோ அரியானவர் என்னிடம் இருப்பார், உன்னிடம் இருப்பார், தூணிலும் இருப்பார், குறும்பிலும் இருப்பார் என்று சொல்ல, ஆமா என்று சொல்ல, அப்பொழுது இந்த தூணில் இருக்கின்றானா என்று கேட்டார்.
ஆமா சொல்லும் போது ஆ ஆ ஆ ஆமா ஆமா இருப்பார் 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 யாரை வாசித்து கேட்டா ஆ ஆ ஆமா கோபம் பிரவேசித்து உழைத்தா.
நிச்சயமாக இருக்கின்றார் அப்படி என்றதும் இரணியனுக்கோ கோபம் பிரவேசித்து ஓங்கி ஒரே உதயம் உதைத்தான். அந்த உதைத்த மாத்திரத்தில் எனக்கோ கோபம் பிரவேசித்து நரசிம்மம் என்று சொல்லக்கூடிய சிம்ம அழைத்து அவனை பிடித்து அவனுடைய குடலை பிழுங்கி மாலையாக தரித்தேன்.
ஆமா பிரவேசித்து சும்மா. ஆமா ஆ ஆமா சேர்த்தீர்கள்.
அதற்காகத்தான் நரசிம்ம அவதாரத்தில் அதோடவும்
நரசிம்ம அவதாரம் சரிதான். போன போது இல்லையா?
எட்டாம் போர் நான் பிறந்தேன்
வாழ்த்துன்னு சொல்லி காசு கொடுத்துருவா. நீ போடா என்ன? ஏய் போதும் போ. வாழ்த்துன்னு சொல்லு. அது வாழ்த்தணும்.
மாதவா, நான் எட்டாம்பராக அரி என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணனாக ஏன் பிறந்தேன் தெரிய வருமா?
பிறந்தீர்கள். ஆமா எப்படிங்க?
என்னுடைய தந்தையாகிய வசுதேவருக்கும் தாயாகிய தேவகிக்கும் திருமணம் முடித்து வைத்த கையோடு எனது மாமனாகிய கம்சமகாராஜன் வனவேட்டைக்கு போக புறப்பட்டான்.
ஆமா ஆ தேவைக்கும். ஆமா முடித்து வைத்து. ஆமா ஆ புறப்பட்டா.
எனது தங்கையாகிய எனது தாயாகிய தேவகிரோகனே, அண்ணா, நாங்கள் உங்களுடைய வனத்தை பார்த்து வருகின்றோம் என்று தெரிவித்தார்கள்.
ஆ ரோகிணி. ஆ நானும் கூட வருகிறேன் தெரிவித்தார். ஆமா ஆ
அண்ணா, ஆனா தங்கைமார்களா, நானும் வனத்துக்கு செல்கின்றேன்,
என்ன போய் ஒரு ஆள் டீ வாங்கி தரணும். டேய் என்ன சேகர்
ஆமா வர
நீங்கள் அங்க வர வேண்டாம்
போய் கூலிங் வாங்கிட்டு வரேன்,
வேண்டாம்.
என்று அவனை மட்டும் தெரிவித்தார்கள்.
காசு தரேன்.
ஆமா
எனது தாயாரோ
என்னப்பா
ரெண்டு பேரும் கேட்கவே இல்லை.
கேட்கவே இல்லை.
ஆ
வண்டியில் வேற வழி கிடையாது.
ஆகையால் மான்களை அழைத்துச் சென்றார்.
ஒரு மாதம் வாங்கிட்டு வரலாம்.
அழைத்துச் சென்ற மாத்திரத்தில் கானகத்தில் தாகவிட அதிகமானபடியினால்
மாத்திரத்தில் ஏழுயா
இங்கே பார்த்து கொண்டு வரும்பொழுது
இல்லை
வரும்போது
அந்த வனாந்தரத்திலே ஒரு மாமரமானது
ஒரு மாமரம் இருந்தது.
ஏ பசங்க போகக்கூடாதுடா, பசங்க போகக்கூடாதுடா,
ஓர் கிளை பூ, ஒரு கிளையில் பழம்,
பூ பூச்சி
பசங்கெல்லாம் போகக்கூடாதுடா.
ஒரு காய், ஒரு கிளை பழம்
என்ன
பழம் இருந்தது.
என்று விசித்திரமாக இருந்தது. அதிலே இரண்டு பழம் மட்டும் இருந்தது.
ஓ, ரெண்டு பழம் இருந்தா தொங்குது.
ஆமா, அந்த பழத்தை அண்ணா எங்களுக்கு பசி அதிகமாக இருக்கின்றது, அந்த மாங்கனை அறுத்து தாருங்கள் என்று தெரிவித்தது.
சரிதான். இருக்கிறது தார்கள் கேட்டா
கம்ச மகாராஜனோ வேண்டாம் அம்மா,
டிவி வேணும் பசங்களுக்கு,
வேண்டாம் வேண்டாம், ஆமா
நமது இங்கே
எல்லாம் வாங்கிட்டு வரணும்.
பட்டத்தில் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு, அங்க போய் அறுத்து தருகிறேன் என்றார்.
ஆமா தெரிவித்தா.
கேட்கவில்லை. அண்ணா, இந்த மாங்கனை அறுத்து தராவிட்டால் எனக்கு
ஆமா
100 ரூபா வாங்கிட்டா,
அண்ணனும் இல்லை, உங்களுக்கு தங்கை மேலே என்று
ஆமா தெரிவித்தா
5 பேர் சாப்பிட்ற மாதிரி வாங்கிட்டோம்.
தெரிவித்தார்கள்.
சரிதான்.
ஆகையினால் அந்த மாங்கனை அறுத்து கொடுத்து விட்டனர்.
ஆமா
விட்டு விட்டான் மாமன்.
அப்புறம் வாங்கிட்டு
மாமன்
அந்த அப்படி அறுத்து கொடுத்தபடினால் அந்த மாங்கனிக்காக 12 வருஷமாக
எத்தனை பேர் சாப்பிடுவாங்க?
தவம் இருக்கிறார்.
6 பேர் சாப்பிடணும், 7 கப்பு வாங்கிங்க.
வசித்து என்று சொல்லக்கூடிய முனிவர் தவம் இருந்து கொண்டிருக்கின்றார்.
வசித்து முனிவர். ஆமா ஆமா
அந்த தவம் இருந்து கொண்டிருக்கும் முனிவர் மாம்பழத்தை அறுத்தவுடனே, அடே கம்சா, நானும் இந்த
ஆமா அம்சா
டேய்
மாம்பழத்திற்காக 12 வருஷம் தவம் இருந்தேன்.
தவம் இருந்து ஆமா
நான் திங்காமலுக்கு உன் தங்கையால் தேவிக்கு அறுத்து கொடுத்து விட்டாய்.
10 ரூபாய் வாங்கிட்டோம்.
விட்டாயே.
ஆகையினால் உனது தங்கைக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தையால் நீ மரணமடை கடவுள் பிடி சாபம் என்று வசித்து சாபம் கொடுத்து விட்டார்.
ஆமா பிடி சாபம். ஆமா
அப்படி சாபம் கொடுத்ததும் எனது மாமனாகிய கம்சன் எனது
ஆமா ரெண்டு சொல்லுங்க.
தங்கைக்கு குழந்தை பிறந்தால் தானே நம்மளை 8வது குழந்தை கொல்லும்.
ஆமா ஆமா
அந்த குழந்தையானதை தேவகியை கொன்றுவிட்டால் அவளுக்கு எப்படி குழந்தை பிறக்கும், நம்மளை எப்படி கொல்லும் அப்படி என்று ஒரே வெட்டாக எனது தாயாராகிய தேவகியை விட்டு சென்றான்.
கொண்டு விட்டா இருக்கும். ஆமா அதுக்கு என்ன, அதுக்கு வெற்றி பாரு, வெற்றி பாரு.
அப்படி வெட்டும் தருணத்தில் எனது தந்தையாகிய வசுதேவர், மைத்துனா, உனது தங்கையை வெட்ட வேண்டாம், உனது தங்கையும் போய்விடும், எனது மனைவியும் போய்விடும்.
ஆமா மைத்துனா வேணாம். ஆமா ஆமா எப்படி?
ஆனால் நான் ஒரு உபாயம் சொல்கின்றேன், கேள். எங்களை இருவரையும் விட்டு விடுங்கள்.
விட்டு விடுங்க.
எங்களுக்கு பிறக்கக்கூடிய எத்தனை குழந்தைகளை பிறந்தாலும் உங்கள் கரத்தில் கொண்டு வந்து தருகிறோம்.
பிறந்தாலும் கேட்கிறோம்.
அந்த குழந்தை வேண்டுமானால் வெட்டி கொன்று விடுங்கள் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆமா கொண்டு விடுங்கள். ஆமா ஆமா
அதற்கு எனது மாமனும் சம்மதித்தார். அதோடு விடவில்லை, இருவரையும் எனது தாய்மாரை பாதாளத்திலே அடைத்து விட்டார்.
வாய்ஸ் வச்சியா?
வயது இறந்து விட்டார்.
அப்படி அனைத்தும் பிறக்கக்கூடிய
வாய்ஸ் வச்சியா? வாய்ஸ் வச்சியா?
குழந்தையா?
குழந்தைகளை 7 8 குழந்தைகளையும் கொண்டு வந்து எனது மாமனாரை கம்சனிடத்தில் கொடுத்தார்.
ஆமா கொடுத்தார்கள்.
அன்னவரோ குழந்தையை ஆகாயத்திலிருந்து அவரது வாளினால் நீட்டுவார்.
ஆமா தெரிந்து நீட்டுவார்கள்.
அதிலே குழந்தையானது விழும்.
ஆமா தானா வீடும் போய்விடும்.
அந்த குழந்தையானது இரு துண்டாக போய்விடும். அப்படி 8வதாக நான் பிறந்தேன்.
பிறந்தீர்கள்.
நாரதரின் சூழ்ச்சியால் என்னை ஆயர்பாடியில் அசோதை வீட்டில் என்னை கொண்டு விட்டுவிட்டு அங்கிருந்து எனது தங்கையாகிய ஆகாய கௌரியை கொண்டு வந்து அங்கே போட்டுவிட்டார்.
ஆமா விட்டு ஆகாய கொண்டு வந்தா போட்டு விட்டார். ஆமா ஆமா
அந்த குழந்தை போட்டதும் 8வதாக பிறந்த குழந்தையை எனது தந்தையார் வசுதேவர் எடுத்துக்கொண்டே மாமனாகிய கம்சனிடத்தில் கொடுக்க பெண் குழந்தை என்று கூட பாராமல் மகா பாவி அந்த குழந்தையை விட்டுவதாக என்னை
ஆமா கொடுக்க ஆமா பாவி
ஏன்டா
ஆகாயத்தில் இருந்தார்.
இருந்தா ஆகாய
ஆனால் அதுவோ ஆகாய ஆகாயத்தை அங்கே நின்று கொண்டு, அடே கம்சா, என்னை கொல்ல உன்னால் முடியாது, உன்னை கொல்பவனோ என் அண்ணன் ஆயர்பாடியில் அசோதை வீட்டில் கிருஷ்ணன் என்ற பெயரில் வந்து வருகிறான்.
கொண்டு முடியாது. ஆமா வளர்கின்றார். ஆமா
அவனால் நிச்சயம் சாவ கடவுது.
வெடி சாபம்.
என்று பிடி சாபம் என்று அதுவும் சாபம் கொடுத்து விட்டது. அப்படி அதை அறிந்ததும் எனது மாமனார் கம்சன் பூதகியை அழைத்து ஒரு சஞ்சத்தில் பாலும் ஒரு சஞ்சத்தில் விஷமும் கலந்து என்னை கொல்லும்படியாக அனுப்பி வைத்தான்.
அழைத்து பாரம் சக்தி. ஆமா, அனுப்பினா.
அந்த பூதகியை அவள் வருவது பூதகை என்று அறிந்து ஒரு சொட்டு ரத்தம் கூட விடாமல் படிக்கு ரத்தத்தை பிடித்து உறிஞ்சி உயிரை குடித்து விட்டேன்.
ஆஹா, அறிவு உணவு முடிக்கு. ஆமா, சக்கு சக்கன்னு ஓட்டிங்க.
அதன் பிறகு
ஒரே உறிஞ்சா உறிஞ்சாச்சு.
ஆமா, அசல் சகலா சொன்னார்.
சூரன் சகடாசுரன் அனுப்பி வைத்தான்.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டு
அவனையும் கொன்று விட்டேன். நேரடியாக பிறகு நேரடியாக உத்தரத்துக்கு சென்று எனது மாமனாகிய கம்சனை வெட்டி கொன்றுவிட்டு எனது பாட்டனாராகிய உக்கிரசேனருக்கு பட்டாபிஷேகம் சுட்டிவிட்டு நான் திரும்பினேன்.
கொண்டு விட்டு விட்டு.
அதை விடவும் நான் வந்து வெகு நேரமாகிறது.
ஆமா,
என் தேவியாகிய லட்சுமி அழைத்துவோம்.
ஆமையா ஆ லட்சுமி தங்கம்.
நேரில் ஆடும்போது நம்ம டிவியில் இதில் பார்க்கும்போது நல்லா இருக்கும்.
மன்னவர் உண்ட வண்டி மந்தாரடி பட்ட வண்டி மந்தாரடி பட்ட வண்டி
லட்சுமி வேஷம் தான் சரியா இருக்கு. வேஷம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. லட்சுமி வந்து முகம் சரியாக இருக்கும். லட்சுமி வேஷம் இல்லை.
தம்பி மந்திரியாரே, தம்பி
ஓ தாயே நல்ல தாயே
ஆன் பண்ணி
வாங்கி வச்சேன்.
ஏய் டீ குடிக்கிறியா? டீ குடிக்கிறியாப்பா? விட்றா நீ போன போன கையில ஏன்டா அது அடிடா கைடா
மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மல்லிகைப்பூ
மேலே அப்படியே கொடுத்தாங்க. என்ன எப்படி விரல் சூடு ஆட்டம் சூடு ஆட்டம் இரு ஊற்றக்கூடாது கீழே. இல்லை ரெண்டு பேருமே
தம்பி மந்திரியாரே,
பாப்பா
டீ வாங்கி தர மாட்டாங்க, நான் குடிக்கிறோம். நாடகம் வந்துட்டு காசு உங்களுக்கு தரோம்.
மன்னவட்ட மன்னாரு
அப்படி கேட்கணுமா?
என்ன சொல்ற?
ஏமா பாபா
தம்பி எங்கடா போன?
பாபா
என்ன மன்னவட்ட மன்னாரு பாதம் எப்படி தோணுது?
ஏய்,
சொல்லுமா.
என்ன தோணுது?
ஒண்ணும் இல்லை.
ஒண்ணும் தோணல.
நல்ல ஐட்டமா இருக்கு, நல்ல பிகரா இருக்கு.
கதிர்விடும் தம்பி, கதிரிடும் சூரியனுக்கு பகல் சொந்தம்.
நல்லா காலி பேர் போட்டு ஒரு மோரே போட்டு காலி பேர்.
இதை கேட்ட சாமி கேற.
ஓ
கதிரிடும் சூரியனுக்கோ பகல் சொந்தம், அதை சுற்றி வரும் நிலவுக்கோ இரவு சொந்தம்.
ஆமா, இரவு சொந்தம்.
தங்க குளத்திற்கு தாமரை சொந்தம், தாமரை மேல் வீட்டிருக்கும் வாணிக்கு வீணை சொந்தம், வில்லெடுத்த ராமனுக்கு சீதை சொந்தம், குரலுதும் கண்ணனுக்கு யார் சொந்தம்?
ஆமா, வீட்டிற்கும் வாணிக்கு வீடு சொந்தம். ராமனுக்கு சீதை சொந்தம். யார் சொந்தமா?
யார் தெரியல.
தெரியலமா.
ஆனா ஒரு மாதம் இருக்காங்க லட்சுமி.
லட்சுமி, மகாலட்சுமி.
அப்படி லட்சுமி மராட்சி சபையாட வந்தேன். நான் யார்?
யா மனைவி.
யாருடைய மனைவி? என்னாச்சு கரசி?
அது தெரியாத உள்ள உளறிட்டு இருக்கேன்.
விளக்கம் தெரியாது.
அதெல்லாம் உளறிட்டு இருக்கேன்.
அவன் என்ன இருக்கு வேலை பார்க்குறான் தெரியாது.
தெரியாதுக்கு எதுக்கு
தெரியாது சொல்றேன்.
ஓ
சொல்றேன்.
ஏய் ஏய் சச்சா,
தம்பி இப்போ தெரியுதா இல்லையா?
சொல்லுமா. எவ்வளவோ தெரிஞ்சுட்டப்ப வேறதான் ஒண்ணுன்னா சொல்ல மாட்டான்.
என்ன தெரிஞ்சுக்கிட்ட? என்ன வேற? வைகுந்தத்தை பொறுப்படாம இருந்துள்ளே மாலாகி கலந்து இருக்கார் அல்லவா?
வயதுமா கோயிலாக வச்சிருக்கக்கூடிய மாலை கண்ணனுக்கு அல்லவா?
ஆமா.
ஆமாம்.
அவருடைய ஆசைக்கு அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் நிறைந்த அன்பு மனைவி என் பெயர்தான் அதிலட்சுமி.
ஆசைக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் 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 மனைவி ஆதிலட்சுமி.
ஆதிலட்சுமி என் பேர் சொல்லலாம்.
கேட்டுட்டாங்க.
அதுவும் பாரு.
பிச்சைக்காரன் போட்டுருக்காரு. சித்திரம் போட்டுருக்க பரவாயில்லையே.
ஏண்டா பணக்காரம், பெரிய பணக்காரன் கொண்டாடில இதெல்லாம் தான் இருக்கும்.
சித்திரம் போட்டிருக்காரு. ஆமா ஆமா ஆமா
சரி.
பேருக்குதான் பணக்கார பொண்டாட்டி,
தம்பி
ஆமா ஆமா போற காலம் தான்.
10 காசு இருக்காது.
தம்பி யார் தெரியுமா?
ஓ ஆ
நாடகாரங்களா நாடகம் விட்டுருவாங்களா? ஐயோ, நாடகாரங்களுக்கு ஐநூறு கரெக்டாக போ.
டீ கடை 24 மணி நேரம் இருக்காங்க.
24 வருஷம்ண்ணா, ஃபுல் டைமு ஃபுல்லாக எப்போதும் உண்டு. நைட்டு ஃபுல்லாக உண்டு.
நைட் டியூட்டி தனியா இருக்காங்க, பகல் டியூட்டி தனியா.
என்னுடைய மன்னவர் இருக்கார்ல, அவர் அழைத்திருக்கார்.
எப்போதும் உண்டுண்ணே.
மன்னவர் வந்திருக்கிறார்.
ஆமா, அரண்மனை இருக்காரா?
எப்போ போனாலும் எது வேணாலும் வாங்கலாம்.
அவரு பார்த்து திரும்ப பார்க்கலாம்.
மிச்சரு அது டீ கீ எல்லாம் பண்ணு கிண்ணு பெட்டு கெட்டு எல்லாம் வாங்கணும்.
கீழே போட்டுருவாங்க.